இல்லைன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல அவங்க பண்ணலையா நாற்பது பண்ணலையாலாம் கேட்கக்கூடாது. இன்னைக்கு இருக்கிற பிரச்சனையை அதை அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கிறதா நம்ம பொறுப்பு. இது ரொம்ப ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லாத ஒரு பேச்சா நான் பாக்குறேன்.
சார், ஆம்ஸ்ட்ராங்
சார், நுழைவுத் தேர்வுகள்ல வந்து அடுத்தடுத்து வந்து பல்வேறு முறைகேடுகள் நடந்தது. நீட்ல உச்சநீதிமன்றம் கண்டனம் தெரிவிச்சது. ஆனால் மத்திய அரசு வந்து அடுத்தடுத்த நுழைவுத் தேர்வுகளுக்கு தயாராகிட்டு வராங்க. அதே என்டிஏ வைத்தே வந்து நுழைவுத் தேர்வு நடத்துறாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
நான் சொன்ன அந்த என்டிஏ என்பதே ஒரு சொசைட்டி. அதுக்குள்ள என்ன இருக்குன்னு யாருக்குமே இது வரைக்கும் தெரியல. அது வந்து அரசாங்க இயக்கமோ எதுவுமே கிடையாது, ஒரு சொசைட்டி. அதுக்கு என்ன பவர்ஸ் கொடுத்துருக்காங்க என்னன்னே தெரியாது. ஆனா இவர்கள் மறுபடியும் மறுபடியும் இந்த எக்ஸாம் எல்லாம் வைக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான், நான் மறுபடியும் முன்னாடி சொன்ன மாதிரி தான், இது ஒரு ஃபில்ட்ரேஷன் சிஸ்டம். இது வரைக்கும் சமூக சமூக நீதிக்கான ஒரு சிஸ்டமை வந்து நம்ம முன்னாடி வச்சுட்டு வந்தோம். congress உட்பட பல கட்சிகள் அதை வந்து செயல்படுத்திட்டு வந்தாங்க. அதை திருப்புவதற்கான ஒரு வழிதான் இந்த என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸ் எல்லாம். இன்னைக்கு நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஆக்டா மாத்திட்டு வராங்க. அதுக்கு ஒரு பேரும் கொடுக்குறாங்க. அந்த பேரை யாருக்குமே வாயில நுழையல. அது கேட்டா அது இந்திய முறை அப்படின்றாங்க. இது எங்கேயோ மனுஸ்மிருதிக்கு போற ஒரு பாதையா கூட நான் பாக்குறேன். அதனால நான் முன்னாடி சொன்ன மாதிரி இந்த அரசாங்கமே எல்லோரையும் பின்னோக்கி கொண்டு செல்லும் அரசாங்கம். இதுல யாருக்குமே எந்த நன்மையும் கிடையாது. அதான் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க எங்களுக்கு ரொம்ப நன்மையான விஷயம், இவர் வந்து இதை பண்ணிட்டாரு அதை பண்ணிட்டாருன்னு. ஒரு நாற்பது வருஷம் நம்ம அட்லீஸ்ட் நம்மள பின்னாடி கொண்டு போயிருவாங்க. அதான் இந்த அரசாங்கம் பண்ண போறாங்க.
சார் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல அண்ணாமலை நீங்க வந்து பாஜக நிர்வாகிகளை விசாரிக்கணும், பாஜக விசாரிக்கணும்னு நீங்க சொன்னீங்க.
உயர்நீதி
அதுக்கு அடிப்படை காரணம் என்ன? நேற்று வந்து அண்ணாமலை வந்து பாஜக கட்சியோட தலைவர் அண்ணாமலை வந்து இந்த மாதிரி தலித்களுக்கு மீதான வன்முறை கடந்த மூன்று வருடங்களாக திமுக ஆட்சியில் அதிகரிச்சுன்னு இருக்காரு. இது பற்றி உங்கள் கூட்டணி கட்சி திமுக பற்றி சொல்லிருக்காரு. இது பற்றி கருத்து ரெண்டு
நான் ஆருத்ரா விஷயத்த நான் பேசினேன். இந்த இந்த கொலை வழக்குல டிஸ்டர்ப் ஆகாம எல்லாம் ஆருத்ரா விஷயத்தை தான் ஃபோக்கஸ் பண்ணணும்னு நான் அன்னைக்கு சொன்னேன். அதே மாதிரி இன்னைக்கு பல பேர் வெளியே வந்துட்டு இருக்காங்க. அவர்களுடைய மகளிர் அணி தலைவர் அஞ்சலை என்பவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். பல ஆட்கள் இதுல வந்து இன்வால்வ்டா இருக்காங்க. மறுபடியும் நான் சொல்றேன், ஆருத்ரா வந்து இந்த என்டையர் இன்சிடென்ட்டுக்கு கீயான ஒரு விஷயம். இதை எடுத்தாலே இதை வந்து அந்த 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 ஸ்கேம்னால இந்த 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 சம்பவம் மட்டும் இல்ல, மீதி பல சம்பவங்கள் கூட தடுக்கப்படலாம். அதனால அதை ஒழுங்கா விசாரிச்சாலே இந்த பாஜக நிர்வாகிகளும், நான் தான் சொல்றேனே, நீங்க வந்து தேடி தேடி ரவுடிகளை பிடித்து அவங்க கட்சியில போட்டிருக்காங்க. தேடி தேடி, ஒரு இடம் இல்ல ரெண்டு இடம் இல்ல, இன்னைக்கு பட்டியலே விட வேண்டிய நிலைமையில இருக்கும். அதனால இதெல்லாம் பண்ணிட்டு அவர் வந்து அன்னைக்கு அந்த ஆருத்ரா மேட்டர் எடுத்த உடனே அவர் அவ்வளவு டென்ஷன் ஆகி பேசுறாரு. அப்ப எதுக்கு டென்ஷன் ஆகி பேசணும்? அப்போ ஏதோ ஒண்ணு உள்ள இருக்கு. இதை தீ திறம்பட விசாரிக்க வேண்டும். இதை வந்து சிபிஐ கிட்ட கொடுக்கணும், இபி இடி கிட்ட கொடுக்கணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து அதுல இருந்து தப்பிச்சுக்கிறதுக்கான வழியா பாக்குறேன் நான்.
இந்த மூன்று குற்றவியல் அந்த சட்டங்களை கூட உயர்நீதிமன்றமே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அது
ஏங்க அது என்ன சட்டம், அதுல என்ன பண்ணிருக்காங்கன்றது யாருக்குமே தெரியலங்க. இன்னைக்கு வந்து பார்லிமெண்ட்ல மறுபடியும் ஒரு எட்டு சட்டம் வைக்க போறாங்க. அதுல ஏர்கிராப்ட் ஆக்டையும் ஏதோ வாயு விஹேனா என்னவோ மாத்துறாங்க, அது என்னன்னு தெரியல. அது பார்லிமெண்ட்ல போனாதான் தெரியும். அந்த மூணு சட்டங்களும் இந்திய குற்றவியல் சட்டத்தை வந்து எந்த ஒரு பார்லிமெண்ட்ரி ஸ்க்ரூட்னி இல்லாம மாத்திருக்காங்க. இது வந்து எப்படி அவங்களுக்கு மனசு வருதா என்னன்னே புரியல. இது ரொம்ப ஒரு அட்ராஷியஸான ஒரு விஷயம். அதுவும் வந்து இது அவங்க என்ன பதில் சொல்றாங்கன்னு தான் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது வரைக்கும் இருந்தது பிரிட்டிஷ் முறை சட்டம், நாங்க இந்திய முறை சட்டம் கொண்டு வரோன்றாங்க. எனக்கு அந்த இந்திய முறை சட்டம்னு கேட்டாலே பயமா இருக்கு. அதுல இருந்து தான் நாங்க ஓடி வந்து இந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு போனோம். மறுபடியும் எங்களை அங்க கொண்டு போறாங்களான்ற பயம் எனக்கு வருது. இந்த பயம் எல்லாருக்குமே இருக்கணும்.
சார், இருபத்தி ஓராம் தேதி நாடாளுமன்றம் கூடுகிறது, என்னென்ன மாதிரி முக்கிய பிரச்சனைகள் எடுத்து வைக்க?
நிறைய பிரச்சனைகள் எடுத்து வைக்க வேண்டியது இருக்கு. ஆஹ் கண்டிப்பாக ஆஹ் எதுக்குமே ஒரு சொல்யூஷன் கிடைக்க மாட்டேங்குது. எந்த பிரச்சனை எடுத்து வச்சாலும் அதை கேட்கறதுக்கு அவங்க ரெடியா இல்ல. மறுபடியும் அந்த போராட்டத்தை தான் ஈடுபடணும். மணிப்பூர்ல இருந்து ஆரம்பிச்சு, நீட்ல இருந்து ஆரம்பிச்சு, இந்த காவேரி இஷ்யூல இருந்து பல இஷ்யூ பேச வேண்டியது இருக்கு. ரயில்வே நாளுக்கு நாள் ரயில்வே இன்சிடென்ட்ஸ் அதிகமாகிக்கொண்டே போகிறது. அதுக்கும் காரணங்கள் நாங்க சொல்றோம். சரியான ரயில்வே ஊழியருக்கு சரியான அவங்க விடுப்பு கொடுக்கறதில்ல, சரியான முறைகள் ஃபாலோ பண்றதில்ல, அதையும் கேட்க மாட்டேங்கிறாங்க. மறுபடியும் பார்லிமெண்ட் கூப்பிட்டு அவங்க வந்து அந்த அஞ்சாறு சட்டங்கள் என்னவோ இல்லைன்னா ஏதாவது ஒரு கண் துடைப்பு, பட்ஜெட், இந்த மாதிரி எதனா தான் பண்ணுவாங்க. பாப்போம் என்ன பண்றாங்க.
சார், தலித்துகள் மீதான தாக்குதல் அதிகமாயிருக்குன்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு. கூடவே இன்னைக்கு ரஞ்சித்தும் இதை சொல்லியிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
இல்லைங்க, நான் முதல்ல இருந்தே நான் என்னுடைய ஸ்டாண்ட் ஒண்ணுதான். இந்த சமுதாயமே பெருசா மாறல. இது அரசாங்கங்கள் மட்டும் இல்ல, சமுதாயமே பெருசா மாறல. தலித்துகள் மீதும் எஸ்டி மீதும், இவங்க வந்ததுக்கு அப்புறம் மைனாரிட்டிகள் மீதும் அந்த வன்மம் வந்து ரொம்ப நாளா இருக்கிறது தான். அது வந்து புதுசான விஷயம் கிடையாது. ஆனால் அரசாங்கங்கள் அதை கட்டுப்படுத்திட்டு தான் வந்தது கட்டுப்படுத்தி தான் வந்தது. இன்னைக்கு ஆஹ், பாஜக அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் தான் அது யார் வேணா ஓப்பனா பண்ணலான்ற ஒரு தைரியம் வந்திருக்கு. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் எனக்கு முதல்வர் ஆஹ், தளபதி மீது மிகுந்த நம்பிக்கை உண்டு. அவர் வந்து நீங்க அரசியலெல்லாம் விட்டுருங்க, அதை தாண்டி ஒரு நல்ல மனிதர். அவர் வந்து சென்சிட்டிவான ஒருத்தர். அது கண்டிப்பா அவர் கண்ட்ரோல் பண்ணுவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதை நான் அவர் அப்பீலும் நான் அவர் முன்னாடி வைக்கிறேன்.
சரி, ஓகே.